பயில்வான் ரங்கநாதன் தனது யூடியூப் சேனல் மூலம் சினிமா நட்சத்திரங்களின் தனிப்பட்ட விவரங்கள் குறித்த வீடியோக்களை வெளியிட்டு அடிக்கடி சர்ச்சையை கிளப்பி வருகிறார். முன்னணி நட்சத்திரங்களின் காதல் தோல்விகள் மற்றும் திருமண பிரச்சனைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதனால் அவருக்கு எதிராக சினிமா நட்சத்திரங்கள் பலரும் குரல் கொடுத்து வருகிறார்கள். அப்படிதான் இந்த முறை நடிகர் பார்த்திபன் கதைகளை கொண்டு வந்திருக்கிறார். பிரபல இயக்குனர் பாக்யராஜிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய பார்த்திபன் ஒரு கட்டத்தில் அவரை பிரிந்தார். பின்னர் அவர் சொந்தமாக படம் தயாரித்தார். புதிய பாதை என்று பெயர் வைத்தார். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க நடிகர்கள் யாரும் சம்மதிக்கவில்லை. கடைசியாக செலவு அதிகமானதும் தயாரிப்பாளர் பார்த்திபனை நடிக்க சொன்னார். அப்படிதான் அந்த படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானார் பார்த்திபன். இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை சீதா பின்னர் நிஜ வாழ்க்கையிலும் பார்த்திபனின் மனைவியானார். ஆனால் பார்த்திபனின் காதல் விவகாரங்களால் தான் சீதாவை பிரிந்தார். சீதாவை பிரிந்த பிறகும் பார்த்திபன் பல பெண்களை காதலித்து வந்தார். ஆனால் அவர்களை திருமணம் செய்ய முடியாது என்று கூறுவார். தன் காதலர்களாக இருந்தவர்கள் வேறு உறவில் ஈடுபடும் போது பார்த்திபனை விட்டு பிரிந்து விடுவார்கள். பார்த்திபன் 10 பெண்களை காதலித்து வந்தார். நடிகர் பார்த்திபன் மிகவும் பிரபலமான நடிகர் மற்றும் இயக்குனர். பல படங்களில் நடித்துள்ள பார்த்திபன் 15 படங்களை இயக்கி பல படங்களை தயாரித்துள்ளார். நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜிடம் உதவியாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் பார்த்திபன் தனது நடிப்பு வாழ்க்கையை சிறிய வேடங்களில் தொடங்கினார். பார்த்திபன் நடிகை சீதாவை மணந்தார். இந்த திருமணத்தில் அவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். அவர்கள் ஒரு பையனை தத்தெடுத்தனர். அபிநயா, கீர்த்தனா ஆகிய இரு மகள்களுக்கும் திருமணம் நடந்தது. கீர்த்தனா கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தின் மூலம் அனைவரையும் கவர்ந்தவர். இவர்களது காதல் விவகாரம் சீதாவின் தந்தைக்கு வீட்டில் தெரிந்ததும் சீதாவின் தந்தை அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். ஷூட்டிங், கோயிலுக்கு, ஹோட்டலுக்கு போகும் சீதாவை பார்க்க ஆரம்பித்தார். சீதா பார்த்திபனுக்கு எல்லா அர்த்தத்திலும் தான் எவ்வாறு காதலிக்கிறேன் என்பதை சொல்லிக் கொண்டே இருந்தார். அந்த கடிதத்தை இனிமேலும் இங்கே தாங்கிக் கொள்ள முடியாது. இதை படித்த பார்த்திபன் உடனே சீதாவை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தார். இதை எப்படி சீதாவிடம் தெரிவிப்பது என்பதுதான் மீண்டும் பிரச்சனை. சொல்ல வழியில்லை. இதனால் பார்த்திபன் சில நண்பர்களை சீதாவின் வீட்டின் முன் நிறுத்தினார். இருப்பினும் சிறிய விளைவு இருந்தது. இறுதியாக சீதாவின் உறவினர் ஒருவர் அவர்களுக்கு உதவ வந்தார். ஒரு தெலுங்கு படத்தின் படப்பிடிப்பிற்காக சீதா வீட்டிற்கு வெளியில் வருவார் என்று தெரிய வந்தது. அதனால் பொதுவாக நடிகைகளை படப்பிடிப்புக்கு லொகேஷனுக்கு காரில் அழைத்து செல்வது வழக்கம். இதனால் பார்த்திபனின் நண்பர்கள் 2 கார்களில் காத்திருந்தனர். பார்த்திபன் தன் நண்பனின் வீட்டில் திருமண உடையில் காத்திருந்தார். சிறிது நேரம் கழித்தும் சீதா வருவதை காணவில்லை. கல்யாணம் 5 மணிக்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் 7 மணி ஆகியும் சீதா வரவில்லை. கடைசியில் சீதா வந்துவிட்டார் என்று கேட்டதும் அனைவரும் நிம்மதியடைந்தனர். பிறகு சீதா வந்தவுடன் பார்த்திபன் மாங்கல்யத்தை கட்டினார். கருத்து வேறுபாடு காரணமாக சீதாவும் பார்த்திபனும் விவாகரத்து பெற்றனர்.